கடவுளுடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் உங்கள் முதலாவது தேவனுடைய அன்பையும் பிறகு தாயை பற்றி பேச விரும்புகிறேன். இயேசுவின் அன்பு ஒரு வித்தியாசமான அன்பு. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய பாருங்க எவ்வளவு அழகான வசனம் என்று. கல்வாரி சிலுவையில் பாடுகளை தம்மேல் ஏற்றுக்கொண்டு நம்முடைய சாபங்களை ஏற்றுக்கொண்டு இவ்வளவாய் இவ்வுலகில் அன்பு கூர்ந்தார். இயேசுவின் அன்பு மூன்று அன்பு இருக்குது. முதலாவது ஆ, ரெண்டாவது ஆ, மூன்றாவது ஆ. முதலாவது ஆ அழகான அன்பு, ரெண்டாவது ஆ ஆழமான அன்பு, மூன்றாவது ஆ அழியாத அன்பு. சங்கீதக்காரன் 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும் என்று சொல்லுகிறது. பாருங்க, தேவன் நம்மில் எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார். நம் பாவிகளாக இருந்த போதே அவர் அன்பு செலுத்தினார். தேவனுடைய இன்னொரு மூன்று அன்பு, முதலாவது க, ரெண்டாவது கா, மூன்றாவது க. முதலாவது காப்பாற்றும் அன்பு, இரண்டாவது கற்றுத்தரும் அன்பு, மூன்றாவது கண்டித்து உணர்த்தும் அன்பு. பாருங்க, அவருடைய அன்பு எவ்வளவு அழகான அன்பு. ஒரு நாளும் அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் எங்களை நேசிக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு கூப்பிடு என்று சொன்னார். கூப்பிடுகிறீர்களா? கூப்பிட்டு பாருங்க. அந்த காப்பாற்றும் அன்பு விதமான ஆபத்தான சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களை காப்பாற்ற அந்த அன்பு வந்து நிற்கும். நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழிகளை நான் உனக்கு போதிப்பேன். கற்றுத் தருவார். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கற்றுத் தருவார். எப்ப கற்றுத் தருவார்? தேவனை சார்ந்து தேவனை பாதத்தின் அமரும் போது அவர் கற்றுத் தருவார். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வாங்க. யார் எங்களை தூக்கி எறிந்தார்களோ, யார் எங்களை கைவிட்டார்களோ கவலைப்பட வேண்டாம். தேவன் ஒருபோதும் நம்மை விலகாதவராய் இருக்கிறார். ஆமென். அடுத்ததாக தாயை பற்றிய கவிதையை பேச விரும்புகிறேன்.
உயிருக்குள் அடைக்காத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாலாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காக வாழும் அன்பின் உருவம் அன்னை. அண்டத்தை உனக்கு அறிமுகம் செய்ய குருதியை கொடையளித்து நீ பிறக்கையிலே உன் அழுகுரல் செவித்து பூரிப்பவளும் தாயே. கண்டங்களில் உன்னை நெருங்கா வண்ணம் கண்ணிமை என காத்து நீ வளரையிலே உன் கண்ணீரை கண்டு துடைப்பவளும் தாயே. நீ இளைப்பாற நித்தமும் நிறைவாய் அன்பெனும் தொகையை மிகையாய் வழங்குபவளும் தாயே. ஆமென்.